அவர் நம்ம அழைத்தவர் உண்மை உள்ளவர். நாம் உண்மையா இருக்கிறோமோ இல்லையோ, அழைத்தவர் நம்ம உண்மை உள்ளவர், நம்ம கரம் பிடித்தவர் உண்மை உள்ளவர். நிச்சயம் முடி பொருந்தும் வழி நடத்துகிற தேவன். இந்த காலை வேளை எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு முன்பாக நாம் அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஹல்லேலூயா, அவருக்கு முன்பாக கீழ்ப்படிந்து அவர் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன். எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஒரு நிமிடம் ஹல்லேலூயா. லேரே பாபா, முடியாது உங்கள் மு-, முழ-, முடிஞ்ச வரைக்கும் போடுங்க. நம்ம சுகமாக இருக்கும் பொழுதே, நம்ம முட்டி ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே ஆண்டவர் சமூகத்தில் ஏசப்பா ஏசப்பா உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஏசப்பா உங்களை முழு இருதயத்தோடு உம்மை ஆராதிக்கிற சாமி, நாங்கள் கீழ்ப்படுகிறோம் ஆண்டவரே. உமக்கு முன்பாக நாங்கள் முழங்கால் படியிட்டு, ஓ அவருக்கு முன்பாக எந்த முழங்கால் முழங்கால் படியிட வேண்டும், நாவுகள் அறிக்கை பண்ணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை காண்பவரே, என்னை காண்பவரே, என் கருவை அப்பா உங்கள் கண்கள் கண்டது ஐயா, கண்கள் கண்டது, கரு களையாமல் சிதையாமல் ஒரு கண்மணி போல எங்களை பாதுகாத்து வந்தவரே அல்லேலூயா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றே, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே. எத்தனை பேர் சொல்றீங்க? ஆராய்ந்து அறிந்திருக்கின்றே, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே. நான் அமர்வதோ நான் எழுவதோ, நான் அமர்வதோ நான் எழுவதோ, நன்றா நீர் அறிந்திருக்கின்றே. என்னை நன்றா நீர் அறிந்திருக்கின்றே, நன்றா நீர் அறிந்திருக்கின்றே, என்னை நன்றா நீர் அறிந்திருக்கின்றே. எண்ணங்கள் எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றே. நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றே. சொல்லாமா? நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றே. நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர்.
முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால்
தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா.
எல்லா கரங்களை உயர்த்தி
நன்றி ராஜா இயேசு ராஜா. என்னை காண்பவரே தினம் காப்பவரே, என்னை காண்பவரே தினம் காப்பவரே. கருவை கண்கள் கண்டன மறைவாய் வளர்வதை கவனித்தீரே.
மறைவாய் கருவை
கண்கள் கண்டன மறைவாய் வளர்வதை கவனித்தீரே.
அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய்
உருவாக்கினீர்.
என்னை அதிசயமாய் பிரமிக்கத்தக்க
பக்குவமாய் உருவாக்கி நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா.
எல்லா கரங்களை அசைத்து
என்னை காண்பவரே தினம் காப்பவரே, என்னை காண்பவரே தினம் காப்பவரே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர்.
அறிந்த தேவன்
நடந்தாலோ படுத்தாலோ அப்பா
அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர்.
சொல்லுமா, நாளோ படுத்தாலோ அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர்.
நான் அப்பா எல்லாம் சொல்லாமா?
நன்றி ராஜா இயேசு ராஜா.
ஓ
சொல்லமா, நன்றி ராஜா இயேசு ராஜா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே.
சபக்கா காலையில சந்தர தினம்
ஹல்லேலூயா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே.
தினம்
எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர்.
எல்லாம்
என் எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர்.
எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம்
நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர்.
படுத்தால் அப்பா ஓராதாரா சந்துரபா
நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர்.
அப்பா நீர்
நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா.
நன்றி ராஜா. ஓ காலை வேளை
என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே.
தினம் காப்பா.
எங்களை காண்பவரே, எங்களை காண்பவரே, எங்களை காக்கிறவரே, எங்கள் கண்மலையே, எங்கள் துருகமே, எங்கள் கோட்டையே, எங்கள் பாசமே, எங்கள் நேசமே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்தவரே, எங்களுக்காக விண் உலகத்தை இறங்கி வந்தவரே, எங்களுக்காக காயப்பட்டவரே, எங்களுக்காக நொறுக்கப்பட்டவரே, எங்களுக்காக அடிக்கப்பட்டவரே, எங்களை காண்பவரே, எங்கள் கண்மலையே, எங்கள் ஜீவ தண்ணீரே, உம்மை ஆராதிக்கிற சாமி, முழு இருதயத்தோடு ஆராதிக்கிறோம் அப்பா.
ஆமென்.
எங்களுக்கு பலன் இருக்கும் பொழுது, எங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும் பொழுது, தீங்கு நாட்களுக்கு வருவதற்கு முன்பாகவே ஓ உருளை நசுக்கி நீர் நீற்று நீருற்றாண்டையில் ஆமென் சோத்திரம்.
ஆமென்.
தீங்கு நாட்கள் வருவதற்கு முன்பாகவே ஆண்டவர் சுகமா இருக்கும்போது அவர் நினைக்க வேண்டும். வாழ்வு பிரயாசத்துல மாத்திரம் இல்லைங்க, நாம் சுகமா இருக்கும் பொழுது ஆரோக்கியமா இருக்கும்போது அவர் நினைக்க வேண்டும். வெள்ளிக்கயிறு அறுத்து விட்டு நீரூற்றாண்டையில் உருளை நசுக்கி தீங்கு நாட்கள் வருவதற்கு முன்பாக அவன் தெருவில் ஐயோ ஐயோ கத்தி கொண்டு போகிற நாட்களுக்கு வருவதற்கு முன்பாகவே நாம் சுகமா இருக்கும் பொழுது அவர் நினைக்க வேண்டும். நம்ம ஆரோக்கியமா இருக்கும் பொழுது அவர் ஆராதிக்க வேண்டும். அவர் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அவருடைய அவர் சித்தத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். இந்த பூமியில கண்ணை மூடி பரலோகத்தில் கண்ணை திறக்கப்பட வேண்டும். கண்களை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உங்க கரங்களை ஒப்புக்கொடுத்து செபிக்கிற ஆண்டவரே, எங்களை காண்கிறவரே, எங்களை காப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் ஜனங்களையும் எங்களையும் எங்களை ஜீவன நாட்கள் எல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி உம்முடைய சித்தத்தை எல்லாம் இந்த பூமியில் நிறைவேற்றி முடிக்கும்படியாக செபிக்கிறோம். தாவீது தன் காலத்திலே, தாவீது தன்னுடைய காலத்திலே கர்த்தருடைய சித்தத்தின்படி எல்லாம் செய்து நித்திரை அடைந்தது போல உம்முடைய சித்தத்தின்படி எல்லாம் நாங்கள் செய்ய எங்களை கிருபை தாங்க தாங்க ஆவிக்குரிய பலன் தரும்படியாக செபிக்கிறோம். எல்லாம் துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிய நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.